நெல்லை மாவட்டம் திருமலை கொழுந்தபுரம் பகுதியில் பல ப வீடுகள் மழை வெள்ளத்தால் மூழ்கி இருக்கிறது. அதனை நாம் நேரடி காட்சிகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நெல்லை மற்றும் நெல்லையை சுற்றி இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகள் மழை வெள்ளத்தால் மூழ்கியுள்ள நிலையில் திருமலை கொழுந்துபுரம் பகுதியில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. பல வீடுகள் வீடுகள் பலவற்றுக்கும் வெள்ள நீர் புகுந்திருக்கிறது. முழங்கால் அளவிற்கு மழை வெள்ளம் தேங்கியிருக்கக்கூடிய காட்சிகளை ஆவணப்படுத்துகிறது Jaya Plus. கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் விஜயானந்த் நேரலையில் இணைந்திருக்கிறார். விஜயானந்தர், அங்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகள் குறித்த கள விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
கண்டிப்பா யோகேஸ்வரன், Tirunelveli மாவட்டத்தில் உள்ள திருமலை கொழுந்துபுரம் அப்படிங்கிற ஒரு பஞ்சாயத்துக்குட்பட்ட பகுதியில் நின்று தான் பேசிட்டு இருக்கேன். இந்த பகுதி பேர் வந்து இந்திரா நகர், அம்மன் நகர்,
அம்மன் கோயில் தெரு.
அம்மன் கோயில் தெரு, இந்திரா நகர் அம்மன் கோயில் தெரு ஆகிய பகுதியிலிருந்து பேசிட்டு இருக்கேன். இங்கு இருநூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் வந்து வீடுகளிடையே கடந்த இரண்டு நாட்களாக தண்ணீர் புகுந்து அவங்க வந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் ஒரு ஹோம்ல வந்து தங்கிட்டு இருக்காங்க. அந்த வீட்டுக்கு கூட வர முடியாம முழங்கால அளவுக்கு மேல் வந்து தண்ணீர்கள் சூழ்ந்த நிலையில குழந்தை குட்டிகளோட, அதாவது குழந்தைகளோடும் மற்றும் வந்து கால்நடை வளர்ப்புகளான கோழி மற்றும் ஆடு அவர்களெல்லாம் வந்து வச்சுக்கிட்டு ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருந்தாங்க. அந்த பகுதியில் நின்று தான் பார்த்துட்டு இருப்போம், நீங்களே பார்த்துட்டு இருப்பீங்க. ஒரு ஒரு வீட்டுக்கு உள்ளார் நுழைவதற்கே வந்து முழங்கால அளவு தண்ணி. அது மட்டும் இல்ல, விஷ பூச்சிகளான பாம்புகள் உள்ளிட்ட விஷ பூச்சிகள் வந்து ஏராளமான விஷ பூச்சிகள் வந்து வீட்டிலோட நுழைஞ்சிருக்கு. அந்த பிரச்சனையை அவங்களுக்குள்ள உள்ள பிரச்சனையை வந்து அந்த பகுதியை சேர்ந்த மக்களே நம்மளோட இருக்காங்க. அவங்களுடைய பிரச்சனைகள் நிவாரணங்கள் எவ்வாறு வழங்கப்பட்டிருக்கு, எவ்வாறு வந்து அவங்க வந்து அதிகாரிகள் வந்து பார்த்தாங்கன்னு சொல்லி கேட்போம்.
ம் போட்டாச்சா?
ஆஹ் சொல்லுங்க, உங்க பகுதியில வந்து
திரும்ப வந்துட்டா.
என் பேர் சுப்பிரமணியன்.
உங்க பகுதியில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன நிலைன்னு சொல்லுங்க.
என் பேர் சுப்பிரமணியன்.
ம்
நாங்குநேரி தொகுதி, பாளையங்கோட்டை வட்டம், த திருமலைக்கொண்டுபுரம் எங்கள் ஊர் பேர்.
இந்திரா நகர்ல
எங்கள் ஊரில் வந்து இப்போ நாலு நாளாக தண்ணி அதிகமாக இருக்குது. எங்களால் வெளியே போக முடியல. வெளியே வெளியே எங்களால் போக முடியல. வெளியும் போக முடியல. எங்களால் உள்ளே இருந்து சமாளிக்க முடியல. எங்கள் நாங்கள் இருக்கிற ரூபாயை பூரா எங்கள் விவசாயத்தில் கொண்டு போட்டோம், அங்கே போட்டோம். எங்களால் இப்போ ஒரு டீ குடிக்க கூட எங்கள்கிட்ட கை காய் கையில் காசு கிடையாது. நாங்களே எங்கள் எங்களால் ஒன்றும் இல்லை. கட்சிக்காரங்க வராங்க, பார்க்காங்க, பேசுகிறாங்க, ஆறுதல் சொல்கிறாங்க, போயிருந்தாங்க. எங்கிட்ட எந்த இதுவுமே இல்லை. எங்கள் ஊர் தலைவர் கொஞ்சம் ஏதாவது எங்களை பார்த்து எங்கள் சாப்பாடு வந்து எங்களுக்கு ஆதரிக்காங்க, தங்கறதுக்கு கூப்பிடுதாங்க, வைக்காங்க, இருந்தாங்க போகிறாங்க.
அம்மா கொஞ்சம் நவருமா. ஏம்மா கொஞ்சம் நவருமா.
அவரால் எங்கள் எங்கள் ஊர் பிரச்சனைக்காக அவர் தான் எங்களுக்கு ஆதரிச்சுக்கிட்டு இருக்காப்புல. ஆனால் இந்த ஊரில் நாங்கள் வாழ்கிற குடும்பம் தேவேந்திர சமுதாய மக்கள் ஒரு ஐநூற்றம்பது ரேஷன் கார்டு இருக்கு. இந்த ஐநூற்றம்பது ரேஷன் கார்டுலையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வெள்ளம் சூழ்ந்ததெல்லாம் பார்த்துருப்பீங்க.
எங்களுக்கு எந்தமான ஒரு கட்சிக்காரங்க வராங்க போறாங்கன்னு தெரியாத, ஆறுதல் சொல்றாங்க தெரியாது. எந்த எங்களுக்கு எந்த ஒரு உணவு தரக்கூடிய இது கிடையாது. எங்கள் ஊர் பிரசிடண்ட் வந்து ஏதோ பஞ்சாயத்துல இருந்து அவங்க தராங்க, அதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
சாப்பாடு
நாங்கள் தார சாப்பாடு நாங்கள் சாப்பிடுறோம்.
முகாமில் முகாமில் இருக்கும்.
கண்டிப்பாக அவரை மறக்க முடியாது. முகாம் ஒரு முகாமில் தங்கி தான் இருக்கும். இந்த ஊரை தாண்டி ஒரு முகாம் இருக்கும். எங்கள் ஊரில் முகாமை தாண்டினாலும் எங்கள் வீட்டு பொருள் பொருளை வந்து நாங்கள் காப்பாற்றணுங்கிற ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறோம்.
தண்ணியை கிழக்க பார்த்து போண்டு கவலை உடலுக்கு இல்லாம வீட்டுக்கு இருக்காவா?
எங்கள் ஊர் பொருளை காப்பாற்றணும், எங்கள் பூ எங்கள் ஊரை எங்கள் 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 வீட்டு பொருளெல்லாம் காப்பாற்றணும்.
வீட்டுக்குள்ளே போக முடியும்.
ஏன்னா வெள்ளத்தில் போயிட்டுனா எங்களால் அதை மீட்ட மீட்ட முடியாது.
எப்படி படுத்தா பாரு.
ஏன்னா சர்டிஃபிகேட்டு எல்லாமே இருக்குது. படிக்க பொண்ணுங்க இருக்காங்க, பிள்ளைங்க இருக்காங்க, எல்லாமே இருக்குது.
வீட்டுக்குள்ளே போய் எத்தனை நாள் ஆகுது?
நாங்கள் அதை எப்படி காப்பாற்றுங்க தெரியாமல் எங்கே முகாம் இருந்தாலும் எங்கள் வீட்டை பார்க்கணும்னு சொல்லி நாங்கள் இங்கே தான் தங்கியிருக்கோம்.
இல்ல எவ்வளவு வீடுகள் சேதமடைஞ்சிருக்கு?
மூணு சேதம் அடைஞ்சது எப்படி சொன்னீங்கன்னா, அதிகமாக சேதம் அடைஞ்சது நாற்பது வீடு.
இரநூறு.
ஆனால் இதில் வந்து என்னன்னா ஒரு நூறு நூறு வீடு இருக்கு. நூறு வீடுக்கும் அப்போ கம்மி. ஆனால் அதிகமாக சேதம் அடைஞ்சது நாற்பது வீடு தான். ஆனால் நான் ஐநூற்றம்பது ரேஷன் ரேஷன் கார்டு இருக்குது. நீங்கள் வந்து இந்த ஊரை நீங்கள் பார்க்கலாம், பார்த்து இங்கே முகாம் பண்ணுவோம்.
ஆமாம், தண்ணி அதுவும் உள்ள போயிட்டு
நாங்கள்
இல்ல எப்படி இப்படி அதிகாரிகளே வராம எப்படி நீங்க உணவுக்கு என்ன பண்றீங்க, எப்படி இருக்கிறீங்க?
எங்களுக்கு எப்படின்னா எங்கள் ஊர் இப்போ தலைவர் கொஞ்சம் பார்த்து செய்கிறாங்க. அவங்க கொஞ்சம் அவங்க சப்போர்ட்
அவங்க நல்லா செய்கிறாங்க.
என்ன தேவை சொல்லுங்க,
பஞ்சாயத்து தலைவர்
ஆமாம், சாப்பாடு
எங்க
பஞ்சாயத்து தலைவர்
என்ன தேவை?
என்னன்னா எங்களுக்கு எங்களுக்கு இப்போ நான் நான் இன்னைக்கு இன்னைக்கு ஆச்சு மூணு நாள் ஆச்சு.
ஆ சாப்பாடு கீப்பாடு எல்லாம் சலுகை செய்தாங்க.
இந்த இந்த ட்ரெஸ் தான் போட்டிருக்கேன், இந்த ட்ரெஸ் தான் போட்டிருக்கேன்.
ஆ
மூணு நாள் ஞாயிற்றுக்கிழமை பார்த்தாங்க. இந்த சட்டையை போட்டிருக்கேன், சாத்தை போட்டிருக்கேன், இதுதான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். எனக்கு மாற்று துணி கிடையாது.
எல்லாம் தள்ளி போயிட்டு
இந்த துணி இந்த துணியோட தான் இருக்கிறேன். நாலு நாளாக இருக்கிறேன்.
ஆமாம், அப்படியா தண்ணியில போயிட்டு பொருள் பூரா போயிட்டு
வேற துணியே மாற்று துணி கிடையாது. நான் வந்து மக்களுக்கு கொடுக்கணும் இல்லையா, அவங்க சாப்பிட்டு நான் நைட்டு பதினொரு மணிக்கு சாப்பிட்டு நாங்களும் அப்படியே சுற்றிக்கிட்டே தான் வரோம் ஒரு தலைவர் கூட சேர்ந்து.
அங்கிட்டு இங்கிட்டும் தான் சுற்றிக்கிட்டு தான் அலைதாங்க உறங்காம.
சரி, நீங்க வாங்கி
இப்போ இங்கே என்னென்னா ஒரு நாலு நாளாக தண்ணி கடந்துக்கிட்டே தான் சார் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து இங்கே இருக்க குழந்தைங்க இருக்காங்க, முடியாதவங்க இருக்காங்க, நடக்க முடியல யாருமே. அவங்க வந்து இப்போ வந்து திடீர்னு இவ்வளோ தண்ணி சூழ்ந்ததுனால வெளியே போக முடியல. முழுக்க முழுக்க என்னென்னா பூச்சி பொட்டைகள் அதிகமாக இருக்குது. நேற்று கூட நாங்கள் ஒரு நாலு அஞ்சு பாம்பு அடிச்சோம் பார்த்துவாங்க.
பாம்பு கூட பாம்பு அடிச்சு கொடுத்துருக்காங்க.
அந்த விஷ பூச்சிகளை வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஒன்றுமே செய்ய முடியல. முடியாதவங்க இருக்காங்க. இது வந்து அரசியல் கட்சிகள் வராங்க வராங்க வந்து ஒரு ஒரே ஒரு டைம் வந்தாங்க. இங்கே உள்ள எம்எல்ஏ வந்தாங்க, ஒரு டைம் பார்த்தாங்க. சாப்பாடு ஒரு ஐம்பது சாப்பாடு கூட வாங்கி கொடுத்துருப்பாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுக்கு அடுத்தபடியாக வந்து ஒரு வா இருக்கக்கூடிய ஒரு குட்டை நைட்டு ஃபுல்லாக மழை பெய்யுது, தங்குறதுக்கு ஒரு இடம் கிடையாது, இருக்கிறதுக்கு ஒரு இடம் கிடையாது. நாங்களுமே ஒரு மேடு பகுதியான ஒரு வீட்டுக்குள்ளேயோ ஒரு ரெண்டு வீட்டுக்குள்ளேயோ அப்படி தான் போய் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்திருக்குமே தவிர ஒரு பெட்ஷீட்டோ இல்லை ஒரு கொசுப்பத்தியோ எந்த ஒரு உபகரணமும் கிடைக்கல.
கரண்டு கரண்டு மின்சாரமே கிடையாது எங்களுக்கு, மின்சாரமே கிடையாது.
கரண்ட் கிடையாது. ரெண்டாவது அங்கே இருக்க ஒரு குளம் உடஞ்சி ஃபுல் அண்ட் ஃபுல்லு இந்த மழை நீர் மட்டும் கிடையாது, அங்கேருந்து ஒரு குளமும் உடஞ்சி ஃபுல்லாக ஊரை சுற்றி தண்ணி தேங்கிட்டு நாங்கள் வந்து இங்கேயும் போக முடியல அங்கேயும் முடியல, உள்ள நல்லா வசம் மாட்டிக்கிட்டோம். ஸோ அங்கேருந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து ஒரு ஒரு ஆட்டோ எதுவுமே வந்து இங்கேருந்து மக்களை கூட்டு போகிறதுக்கு எதுவுமே அரேஞ்ச் பண்ணி தரல, எதுவுமே அரேஞ்ச் பண்ணி தரல.
பஸ் வசதியோ எதுவுமே கிடையாது எங்களுக்கு.
ஏன் சரி நாமளாக மூவ் பண்ணலாம் பார்த்தா நாலா பக்கமும் சுற்றி தண்ணி. ஸோ நம்ம வந்து எதுவுமே பண்ண முடியல.
நான் அங்கிட்டு போக முடியாது, இங்கிட்டு போக முடியாது.
இருங்க, அவர் பேசுறாரு.
இங்கேருந்து பஞ்சாயத்து தலைவர் இருக்காரு, அவர் வந்து சாப்பாடு கொடுத்து உதவுனார், அவரால் முடிஞ்ச அவரால் முடிஞ்ச செஞ்சிருக்காரு. ஆனால் ஒரு அரசியல் கட்சி தலைவர்களோ எதுவுமே இங்கே வந்து எட்டி பார்த்தாலுமே ஒரு டைம் வேணும் வந்து மேற்பார்வை பட்ட மாதிரி போயிட்டு போயிட்டாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா இங்கே இருக்கவங்க ஒருத்தவங்க வந்து பேசுறாங்கன்னா ஒரு மக்கள் வந்து இருக்கிறாங்க, முடியாதவங்க இருக்காங்க, அவங்கள வந்து ஏத்திட்டு போகணும். முடியலையா அவங்க வர வரலனாலும் கட்டாயப்படுத்தி கூட்டு போக வேலை தான் வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃபோட வேலை. ஆனா அவங்க என்னன்னா இங்க வந்து அலாச்சி அலட்சியமா வராங்க. அவங்க வந்து நின்றுட்டு வர வாங்க வர வர விருப்பம் இருந்தா வாங்க, இல்லைன்னா போயிருங்க அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. அப்ப என்னன்னா இங்க இருக்க மக்கள் ரொம்ப அலட்சியம் போயிட்டு.
இல்ல, உங்க தேவைகள் என்ன இருக்கு?
எங்களுக்கு வந்து விவோ விவோ ஒரு அம்மா இருக்காங்க.
விவோ என்ன சொன்னாங்கன்னு சொல்லுங்கப்பா, அதான் சொல்லுங்க.
அந்த அம்மா சொல்றாங்க வீடு இடிஞ்சு சொல்லி சொல்றோம், அந்த வீடு தான் இடிஞ்சு வந்துட்டு ஆளா செத்து போயிட்டீங்க.
கவர்மெண்ட் அதிகாரி சொன்னாங்கன்னு சொல்லுங்க.
அந்த கவர்மெண்ட் அம்மா ஒரு அம்மா இருக்காங்க.
இங்க பாருங்க, இங்க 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 பார்த்து பேசு, இங்க பார்த்து.
அந்த அம்மா அந்த அம்மாட்ட வந்து நான் சொல்றோம், அம்மா அந்த மாதிரி எங்க எங்களுக்கு இந்த வீடு இடிஞ்சு விழுது, அவங்கள பார்த்து போட்டோ பிடிங்கன்னு. வீடு தான் இடிஞ்சு விழுந்துட்டு நீங்க செத்தா போனீங்க. அப்புறம் வந்து சாப்பாடு வேணும்னா அங்க வாங்க, சோறு வேணும்னா வாங்க, இல்லை பட்டியல சாவுங்க அப்படி அந்த அம்மா சொல்லிட்டு.
யார் சொல்றது? அந்த விஓ பேர் என்ன?
அந்த விவோ அம்மா பேர் என்ன பெருமா?
தனலட்சுமி
தனலட்சுமி, தனலட்சுமி.
ஆ தனலட்சுமி அந்த அம்மா பேர்.
தனலட்சுமி தனலட்சுமி.
ஆமா, அந்த அம்மாவை கண்டிப்பா எங்க ஊருக்கு போதும். இது வரைக்கும் ஆச்சு.
நெல்லை மாவட்டம் சிந்துப்பூந்துறை பகுதியில் உணவு, தண்ணீர், குழந்தைகளுக்கு பால் கூட கிடைக்காமல் தாய்மார்கள் தாய்மார்கள் கதறி வருகிறார்கள். சாலையில் அமர்ந்து போராட்டத்திலும் ஈடுபட்டு வருகிறார்கள். அதனை காட்சிகளாக தற்போதைய அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களுடன் நேரலையில் நெல்லையிலிருந்து செல்வராஜ் இணைந்திருக்கிறார். செல்வராஜ், கூடுதல் விவரங்கள்.
நிச்சயமா யோகேஸ்வரன், கடந்த மூன்று தினங்களாக மிக கனமழை என்பது அதிக கனமழை பெய்ததன் காரணமாக நெல்லை மாநகர பகுதியான சிந்துமுந்துறை, உடையார்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நூற்றுக்கணக்கான வீடுகளில் வெள்ள நீர் புகுந்துள்ளது. ஆனால் அவர்கள் அனைவரும் தற்போது ஒரு முகாமில் தங்க வைத்து அவர்களுக்கு தேவையான ஒரு அடிப்படை வசதியான எந்த வசதியும் செய்து கொடுக்கப்படவில்லை. குறிப்பாக அவர்கள் உணவு, பால் உள்ளிட்ட எந்த வசதியும் இந்த தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகம் செய்யாத காரணத்தினால் தற்போது அவர்கள் தங்களுடைய இந்த சிந்துமுந்துறை பகுதியில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். ஏனென்றால் இந்த பகுதி ஏற்கனவே அவர்கள் முகாமில் தங்க வைத்த பிறகும் அவர்களுக்கு தேவையான எந்த உதவிகளும் செய்யாத காரணத்தினால்தான் இன்று பெண்கள் குறிப்பாக தங்கள் தங்கள் அவதிப்பட்டுக் கொண்டு வருகிறார்கள். தொடர்ந்து தங்களுடைய பகுதிகளுக்கு ஏனென்றால் ஒன் பத்து எழுபத்தி ஏழு ஒன்று பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஆகியவருக்கு பல முறை புகார் தெரிவித்தும் அவர்களும் இவர்களுக்கு தேவையான எந்த நிவாரண உதவியும் கிடைக்காத காரணத்தினால் தற்போது பொதுமக்கள் தங்களுடைய சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். இப்ப அவர்களிடமே நேரடியாக பேசுவோம். அம்மா, என்னம்மா பாதிப்பு, எதற்காக இந்த போராட்டம் பண்ணிட்டு வரீங்கம்மா?
சார், நாங்கள் ஐம்பது வருஷமா அந்த இடத்துல இருக்கோம்.
ஐம்பது வருஷம் இருக்கோம். இப்ப திடீர்னு வெள்ளம் வந்ததாகவும் எங்களுக்கு எதுவும் தெரியப்படுத்தல. சரி, நாங்களா கிளம்பி வந்தோம் அப்படி அப்படி போட்டுட்டு. இப்ப அந்த வீட்டுல உள்ள நுழையவே முடியாது. சரி, மூணு நாளா நேரத்துல எங்களுக்கு யாரும் சாப்பாடோ எதுவுமே கொண்டு வரல. பக்கத்துல இருக்கவங்க தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. இன்னைக்கு எல்லாரும் சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்தாங்க. சரி, நிவாரண நிதின்னு இந்த இந்த வழியா தான் லாரி போயிருக்கு. இங்க இருக்கவங்களுக்கா பார்த்து அந்த சைட்ல எல்லாருக்கும் கொடுத்தாங்க, எங்களுக்கு எதுவுமே கொடுக்கல. அப்ப நாங்க மூணு நாள் அங்க இருக்கோம். பெட்ஷீட் இல்ல, பிள்ளைகளுக்கு பால் பாக்கெட் இல்ல, பால் மாவு இல்ல, வெறும் சோறு சோறு எத்தனை நேரம் நாங்க கொடுக்க முடியும்?
நீங்க கொடுக்க சோறை தான் கொடுக்க முடியும்.
சோறு சோறு கொடுத்துட்டு நாங்க ஒண்ணும் செய்ய முடியாது.
சாப்பாடு யாரு கொண்டு வந்து யார் சாப்பாடு கொடுத்தாங்க?
சாப்பாடு
சொல்லுங்கம்மா, என்ன மாதிரியான பாதிப்பு சொல்லுங்கம்மா.
சாப்பாடுலாம் வந்து நாங்க எங்க வீட்டுல நாங்க செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கோம் sir.
எங்க வீட்டுல இருந்து பக்கத்து வீட்டுக்கு கொடுத்துருக்காங்க.
One zero seven zero one zero seven seven வந்து அழைப்பு எண் கொடுத்துருக்காங்க. அதுக்கு கால் பண்ணா உங்க ஊர் கவுன்சிலர் யாரோ அவங்களுக்கு போய் கால் பண்ணுங்க, எங்களுக்கு கால் பண்ணீங்கன்னா நாங்க எப்படி கொடுக்குறோம் அப்படிங்கிறாங்க. நாங்க என்ன செய்யறது?
இது இது யார் சொல்றா? ஒன் ஜீரோ ஏழு ஏழு அரசாங்கத்திலிருந்து.
அந்த அரசாங்கத்துல இருந்து அந்த போன் ஹெல்ப்லைன்ல இருந்து நீங்க நம்பர் கொடுத்துருக்கீங்கல்ல, one zero seven zero one zero seven செவனுக்கு அதுதான்.
எங்களுக்குலாம் யாருமே நந்தவனத்துல வந்து சாப்பாடு எதுவுமே கொடுக்கல, தண்ணி கிண்ணி எதுவுமே கொடுக்கல.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அக்கா, ஏக்கா அக்கா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இல்லை, அதுக்கு ஹெல்ப்லைன் கால் பண்ணா நீங்க உங்க கவுன்சிலர் யாரையும் மீனாட்சிபுரத்தில் இருக்காங்களா அவங்களுக்கு அவங்களுக்கு தான் நாங்கள் அதை செய்வோம், நீங்க உங்க கவுன்சிலர்கிட்ட போய் கேளுங்க அப்படிங்கிறாங்க.
சொல்லு அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ரெண்டாவது வந்து எங்களுக்கு நிவாரண நிதி தான் நாங்கள் கேட்டிருக்கோம், நிவாரண பொருட்கள் தான் கேட்டிருக்கோம். இப்போ எங்கள் வீட்ல எல்லாம் வந்து பணமெல்லாம் வேண்டாம்.
எங்களுக்கு பணமோ எதுவுமே வேண்டாம், எங்களுக்கு நிவாரணம் கேட்கும்.
நாங்கள் வந்து ஆக்சுவலாக வந்து நாளைக்கு எங்களுக்கு சாப்பாடு செய்யறதுக்கு சாப்பாடுக்கு அரிசி இல்லை, அரிசி இல்லை.
அரிசி இல்ல, பால் மாவு
இல்லம்மா, ஏற்கனவே உங்கள் வீடுகள்லாம் தண்ணியில மூழ்கிட்டு உங்களோட வாழ்வாதாரமே இழந்தக்கூடிய சூழல்ல இருக்கீங்க. தொடர்ந்து என்ன மாதிரியான பொருட்கள்லாம் தண்ணீர் இழுத்து செல்லப்பட்டு உங்களுக்கு என்ன அரசு என்ன நிவாரணம்?
எங்க வீட்ல நாங்க நேற்று நான் எப்போதுமே ரெண்டு மாசத்துக்கு ஒண்ணா பழச ஜாமான் வாங்கிட்டு போயிருக்கேன், அவ்வளவும் போயிட்டு சார்,
ஃப்ரிட்ஜு எல்லாம் போயிட்டு, எல்லாமே போயிட்டு,
மசாலா ஜாமான், அரிசி,
எல்லாமே போயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சு.
ஒண்ணுமே கிடையாது,
ஒரு ஜாமான் கிடையாது, வீடு கிடையாது.
ஒண்ணுமே கிடையாது.
சில பேர்லாம் வந்து வீடே இடிஞ்சு விழுந்துருச்சு.
ஆ இங்க வந்து பாருங்க, ஒரு பாட்டி, வயசான பாட்டிக்கு மூணு நாள் பால் கொடுக்காம போட்டு பட்னியா கிடக்காங்க உள்ள ஒரு வீட்டுக்குள்ள.
மூணு நாலஞ்சு வீடு வந்து ஃபுல்லா இழுந்து போயிடுச்சு. பால் கொடுங்க. நாங்க இன்னைக்கு இப்ப வந்து இங்க வந்து உட்கார்ந்து போராட்டம்னு வந்து உட்கார போய் நீங்க வந்து வந்திருக்கீங்க.
டனலுக்குள்ள தண்ணி போயிட்டு
நாங்களும் சரி அங்க குடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நாங்களும் வாங்க போனோம். அதுக்குள்ள அவங்க போயிட்டாங்க. கேட்டா வந்து உங்களை உங்களுக்கு வந்து உங்க கவுன்சிலர்கிட்ட போய் கேளுங்க அப்படிங்காங்க. கவுன்சிலர் இன்னும் யாரு நாங்க யார என்ன சொல்றதுன்னு எங்களுக்கு தெரியல. சரி அப்ப வந்து ஒரு வார்த்தை எட்டி பார்க்க வேண்டாமா? அவ்வளவு பெரியும்.
சொல்லுங்கம்மா, என்ன மாதிரியான பாதிப்பு உங்களுக்கு இருக்கு, அரசு என்ன செய்ய நினைக்கிறீங்கம்மா?
நிவாரணப் பொருட்கள் இங்க எல்லா பக்கம் கொடுக்காம இருந்தா கூட பரவாயில்ல, இங்க இருந்தா போறாங்க, எங்களுக்கு கொடுங்கன்னு சொன்னா நாங்க கொடுத்துட்டு வரோம். அவங்களுக்கு வயிறு இருக்கலாம் சொல்றாங்க. நாங்க மூணு நாளா சாப்பிட சாப்பாடு உடுத்த விட போர்வை கூட இல்ல சார். பிள்ளைங்க எல்லாமே குட்டி குட்டி பிள்ளைங்க, வயசானவங்க தான் இருக்கோம் சார். சாப்பிட தண்ணி எல்லாமே வேணும். இப்ப சாப்பாடு ஆண்ட இதுல எங்களுக்கு காலையில இருந்து நயினார் நாகேந்திரா சார் கொடுத்தாங்க, சுரேஷ்குமார் சார் கொடுத்தாங்க, ஈகேர் ஈகேர் இந்தியாவில இருந்து வந்து கொடுத்தாங்க சார். ரெண்டு தடவை சாப்பாடு கொடுத்தாங்க, எல்லாருமே கொடுத்தாங்க, எல்லாருமே கொடுத்தாங்க சார், இல்லைன்னு சொல்லல. இப்போ வந்து எங்களுக்கு நிவாரண பொருள் எல்லா பக்கம் கொடுக்கலாட்டி பரவாயில்ல, எங்களுக்கு கொடுக்கணும்ல சார். நாங்க மூணு நாளா எங்க பொருள் எல்லாமே தண்ணியில போயிடுச்சு, வீடு தண்ணியில போயிடுச்சு.
இன்னும் வீட்டுக்கு நாங்க போகிறதுக்கு
பொங்கலுக்கு அரிசி இல்லைன்னு நாங்க சொன்னோம். நாங்க பொங்கலுக்கு அரிசி இல்லை, எங்களுக்கு மூடைக்கு துணி இல்லை. நாங்க மூணு நாளா போட்ட ட்ரெஸ் தான் போட்டு ஈரத்தோட அலையுதோம். யாரு எந்த நாங்க ஏமா துணி அனுப்பி விடுதான் உங்களுக்கு அரிசி வருமா, நீங்க வாங்கிக்கிடுங்கன்னு சொன்னாங்க. இப்ப அனுப்பி விடுதான் உடனே கால் பண்ணாங்க. நாங்க எங்களுக்குள்ள உட்கார்ந்துருக்கோம், எங்களை தாண்டி போகுது வண்டி. நாங்க அங்க போறோம், இல்ல நீங்க இருந்த இடத்துக்கு போங்க. நாங்க இவ்வளவு நேரம் இருக்கோம், கரண்ட் இல்ல, தண்ணி இல்ல, வயசானவங்க பாத்ரூம் போறாங்க, அப்படி நாத்தடிக்கு எங்களுக்கு ஸ்கூல்ல இருக்க வச்சிருக்காங்க. நாங்க அவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஒரு காப்பி தண்ணி கூட யாருமே மூணு நாளா பச்சை தண்ணி அன்னைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி குழந்தைங்க எல்லாம் வயிறு பசிக்கு இங்க யாருமே தரல. நாங்க பக்கத்து வீட்டுல கேட்டு அவங்ககிட்ட வாங்கி போட்டுட்டு வந்திருக்கோம். பாத்துக்கிடுங்க, சின்ன பிள்ளைங்களுக்கு காப்பி மட்டும் போட்டு கொடுத்துருக்கோம். மத்தியானம் போல ரெண்டு மணிக்கு பக்கத்துல உள்ளவங்க சாப்பாடு தந்திருக்காங்க. திங்கக்கிழமை அன்னைக்கு எங்களுக்கு நாங்க ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு வந்திருக்கோம். அங்க நைட்டு ஏழு மணில இருந்து சாப்பிடவே இல்லை பிள்ளைங்க. ஆனா எங்களுக்கு எந்த அலௌன்ஸ் பண்ணல, சொல்லல. நாங்க வீட்டுக்கு போறோம், ஒரு பொருள் இன்னைக்குதான் வீட்டுக்கு போயிருக்கு பாக்கோம். சாப்பாடு இல்ல, மசாலா ஜாமான் இல்ல, உடுத்த துணி இல்ல. நாங்க உடுத்தின துணி அப்படி இருக்கும், எல்லாரும் பார்த்துட்டே இருங்க. மூடதுக்கு போர்வை இல்ல, நைட்டு அவ்வளவு வாடை வரைக்கும் கொசு கடிக்கு அந்த இருட்டுக்குள்ள ஸ்கூலுக்குள்ள இருக்கும்.
கலெக்டர் சார் வந்து கொடுக்காங்க, கொடுத்தவங்க என்ன செய்றாங்க, இங்கன கொடுக்காம அங்க போய் கொடுக்காங்க. நாங்க அப்போ மறிக்கவும் செய்தோம். எங்க அண்ணன் வந்து மறிக்கான், சார் இங்கதான் எல்லாருமே இருக்கோம், இங்க கொடுங்கன்னா நாங்க இங்க கொடுக்க மாட்டோம், அங்கதான் போய் கொடுப்போம். அங்க போய் அவங்கள பார்த்தா வயிறு இல்லையா அப்படின்னு கேட்காங்க. அவங்க என்ன கேட்காங்க, அவங்கள பார்த்தா அவங்களுக்கு வயிறு இல்லையா, உங்களுக்கு மட்டும் தான் வயிறு இருக்கா, அவங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு கலெக்டர் சாரே சொல்லிட்டு போறாரு. அப்ப என்ன, ஆஹ் அதான் வண்டியை மறிச்சதுக்கு கூட இவங்களை கூட வண்டியோட தள்ளிட்டு கூட போறாங்க. அப்ப எங்களால பார்த்தா எப்படி தெரியுது? மூணு நாளா ஒண்ணு இல்லாம இங்க கிடக்கும், உடுத்தின துணியோட கிடக்கும், பச்சை பிள்ளைகள் எல்லாம் வச்சுக்கிட்டு. அப்ப என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க? அப்ப எங்களால பார்த்தா இதாவே தெரியலையா, மனுஷே தெரியலையா? வீட்டுல ஒத்த பொருள் கிடையாது, எல்லாம் முங்கி கிடக்கு, ஒரு பொருள் கூட எடுக்க முடியாது.
அம்மா சொல்லுங்கம்மா, என்ன மாதிரி குறைகள் உங்களுக்கு, என்ன செய்யணும் சொல்லுங்க.
எங்க வீடு நல்லா பாதிச்சுட்டு உடுத்த துணி கூட இல்ல, மூணு நாள் இந்த ஒரே ட்ரெஸ் மட்டும் சாப்பாடு கூட இல்லாம ஒண்ணுக்கு ஒரு நாளைக்கு எட்டி பார்க்கல. நாங்களும் பிள்ளைங்க ரொம்ப கஷ்டப்படும். எந்த பொருளுமே எங்க வீட்டுல கிடையாது, எல்லாம் தண்ணி குழம்பு, அரிசி பருப்பு, ஒரு எண்ணெய் கிட்ட ஒரு சாமான் கிடையாது. அடுத்த வீட்டுல தான் ஒருத்தவங்க கொடுக்காங்க, செஞ்சு கொடுக்கதான் நாங்க சாப்பிட்டு இருக்கோம். இன்னும் ஒண்ணு இல்ல. இப்ப காவல்துறை வந்து அவங்க சாப்பாடு கொடுத்தாங்க, அதையும் வச்சுதான் நாங்க ஒப்பிட்டு இருக்கோம். அடுத்தவங்க வீட்டுல போய் நாங்க படுக்க முடியுமா? எத்தனை நேரத்துக்கு நாங்களும் கஷ்டப்பட்டு உடுத்துறதுல வேலைக்கும் போக முடியாது, ஒண்ணுக்கும் போக முடியாது. பாதிப்பு ரொம்ப. ஒரு பிள்ளைகளை வச்சு எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு நாள் நேரத்துல இருந்து வரல, அப்படி தண்ணி கிடக்கு போல தண்ணி கிடக்கு வீட்டுக்குள்ள ஒரு நாள் இன்ன வரைக்கும் வரல. அப்ப என்னத்துக்கு காசு, ஒரு பெட்ஷீட் கிடையாது, எதுவும் கிடையாது. அடுத்து இன்னைக்கு கொடுத்துற துணி மூணு நாளைக்கு எத்தனை நாளைக்கு அந்த துணி உடுத்த முடியும் சொல்லுங்க? ஒரு காபி ஒண்ணு கூட யாருமே வந்து உங்களுக்கு என்ன உதவி வேணும் இன்ன வரைக்கும் யாருமே கேட்கல. அப்ப இவங்க என்ன ஆட்சி பண்றாங்க? எத்தனை நாளைக்கு நாங்களும் சொல்லி சொல்லி கத்து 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 இப்ப எங்கெல்லாம் சுத்திட்டு வந்திருக்கோம் தெரியுமா? தண்ணிக்குள்ள இறங்கி எங்களுக்கு அரிசி கொடுங்க இந்தா தாரன்னு ஓடி போயிட்டாங்க. என்னங்க ஐயா செய்ய சொல்றீங்க? நாங்களும் எவ்வளவு தூரம் கஷ்டம். எங்க காம்பவுண்ட்ல
சொல்லுங்கம்மா, என்ன மாதிரியான பாதிப்பு உங்களுக்கு சொல்லுங்கம்மா. என்ன
எல்லாம் எல்லாம் எங்க வீடெல்லாம் தண்ணிக்குள்ள ரொம்ப அரை வீடுக்கு ஆயிட்டு, எல்லாம் உடுத்தின துணி எல்லாமே நினைச்சாச்சு, ஒண்ணுமே கிடையாது சார். நாங்க இப்ப வெளியே தான் நிக்கோம் எல்லாரும். ஆமாப்பா, வீடு
எங்க வீடா விழுந்துருச்சு,
வீடு இல்ல, ஒண்ணும் கிடையாது. நாங்க வாடகை வீட்டுல கிடந்து இருக்கோம்.
எடுக்கவே இல்லை ஜாமான் பூராமே விழுந்துருச்சு.
நாங்க இப்ப அவங்க வீட்டு மச்சில போய் உட்காந்துக்கிட்டு இருக்கோம்.
இருக்கிறோம் நாங்கள்.
வீட்டுக்காரங்க மச்சில போய்.
சொல்லுங்கம்மா, என்ன மாதிரி பாதிப்பு, அரசு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்கம்மா?
இப்ப எல்லாரும் சாப்பாடு இல்லாம கஷ்டப்படுறோம் சார். நாளைக்கு ஒரு பத்து கிலோ அரிசி, உடுத்த துணி இல்ல, எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. இங்க நந்தவனத்துல யாருமே வரதில்ல. எங்களால முடிஞ்சதை நாங்க எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வீட்டுல இருக்கிற பொருளை வச்சு சமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்ப எங்ககிட்டயும் ஜாமான் கம்மியா தான் இருக்கு, குடுக்கறதுக்கும் எங்களாலையும் உதவி செய்ய முடியல.
எங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரமா கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி கொடுங்க.
ஆமா, பாவம் அவங்க எல்லாம் ரொம்ப இது. இவங்க அவ்வாக்கெல்லாம் வீடு இடிஞ்சே விழுந்துட்டு எல்லா பொருளும் போயிருச்சு, இடிஞ்சே விழுந்துருச்சு வீடு நந்தவனத்துக்குள்ள. Dress, உடுத்த Dress வேணும் சார், பத்து கிலோ அரிசி வேணும். ஆமா, அத்தியாவசிய எல்லாமே எங்களுக்கு வேணும் சார்.
போர்வை வேணும் வேணும்.
மூட போ சின்ன குழந்தைங்கள மூட போர்வை இல்ல, எதுவும் இல்ல.
அட்லீஸ்ட் பால் பால் இல்ல, ஃபர்ஸ்ட் பால் இல்ல, பிள்ளைக்கு பால் இல்ல.
ஆஹ் பச்சை பிள்ளைங்களுக்கு பால் இல்ல. நாங்க எங்க சார் போவோம் சொல்லுங்க? இந்த சைடு யாருமே வர்றதில்ல. எல்லாரும் ரொம்ப அவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு மக்கள் யாரும் வந்து பாக்கல. இப்ப போனா நாங்க அந்த சைடு வர போனோம், எல்லாரும் போயிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்ப இவங்களுக்கு எல்லாம் என்ன பொருள் இருக்கு சொல்லுங்க? ஆமா, கரண்ட் வந்து.
கரண்ட் வந்து
சொல்லுங்கம்மா, என்ன மாதிரியான பாதிப்புமா சொல்லுங்கம்மா.
அவ்வளோ தண்ணி வராமல் நாங்கள் இவங்க எங்கள் சொந்தக்காரங்க வீட்டில் தங்கியிருக்கோம் சார். எங்கள் அம்மா எண்பது வயசு பையனை வச்சுக்கிட்டு அவளை வச்சுட்டு ஒரு பக்கம் நாங்கள் நவள முடியாது.
அங்கதான் மச்சில படுத்திருந்தோம், அவங்க வீட்டுல போய் தான்.
எல்லாம் இப்போ கதவை வர திறக்க முடியாமல் இருக்கோம். இப்போ நாங்கள் இங்கே தான் ரெண்டு நாள் இருந்தோம் சார். இன்றைக்கி தான் இப்போ கதவை தள்ளலாம் பக்கம் தள்ள முடியல. ரெண்டு நாள் இங்கே தான் இருந்தோம் சார்.
யோகேஸ்வரன், நேரடியாக இந்த மக்களுடைய கருத்தை தான் நாம் பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா அரசும் தமிழ் மாவட்ட நிர்வாகமும் இன்னும் மௌனம் சாமி சாதிக்காமல் நேரடியாக இந்த பகுதிக்கு வர வேண்டும். குறிப்பாக இவருடைய நிவாரண உதவி, அவர்கள் தெரிவித்தது போலவே நாங்கள் ஒரே உடையில் கிட்டத்தட்ட மூன்று நாட்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். உணவு கூட யாரும் வழங்கப்பட முடியாத சூழ்நிலையில் இருக்கிறார்கள். அருகில் உள்ளவர்கள் தான் அவர்களுக்கான உணவை சமைத்துக் கொண்டு இருப்பதாகவும் தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். தொடர்ந்து இந்த பகுதியில் ஒரு பதட்டமான சூழ்நிலையால் நிலவி கொண்டிருக்கிறது. உடனடியாக மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் போர்க்கால அடிப்படையில் இவர்களுக்கு தேவையான நிவாரண உதவிகளை மேற்கொண்டு கொடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. யோகேஸ்வரன்,
செல்வராஜ், நீங்கள் உட்பட பல இடங்களில் இதே போன்ற நேரலை செய்யப்படும் போது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எங்களுக்கு நிவாரணப் பொருள் கிடைக்கப்படவில்லை, ஆனால் எங்களை தாண்டி நிவாரணப் பொருட்கள் செல்கிறது அப்படின்ற குற்றச்சாட்டை நம்முடைய தொலைக்காட்சியில முன்வைக்கிறாங்க. உண்மையிலேயே மாவட்ட நிர்வாகமோ இல்லை நியமனம் செய்யப்பட்டிருக்கூடிய சிறப்பு அதிகாரிகளோ யாருக்குத்தான் நிவாரணப் பொருட்களை வழங்குகிறார்கள்? மக்களுக்கு உரிய முறையில் சென்று சேரவில்லையா?
நிச்சயமாக நீங்கள் தெரிவித்தது போலவே ஒரு விளம்பரத்துக்காக தான் ஒரு சிலர்களுக்கான இந்த பொருளை கொடுத்துவிட்டு, ஏனென்றால் நம்ம தொடர்ந்து மூன்று நாட்களாக இது போன்ற பொதுமக்களுக்கு நிவாரணம் கிடைக்க வேண்டும் என்று செய்திகளை வெளியிட்டுக் கொண்டு வருகிறோம். ஆகவே ஒரு சில இடங்களுக்கு நேரடியாக சென்று அவர்கள் போஸ் போட்டோவுக்கு போஸ் கொடுத்து விட்டு தான் செல்லக்கூடிய நிலைமையில் தான் இருந்து கொண்டு இருக்கிறது. இதுதான் அந்த மக்களுடைய குறை, குரல் இதுதான், குறையும் இதுதான். நேரடியாக நீங்கள் பார்க்கக்கூடிய விஷயம்தான். ஏன்னா தொடர்ந்து அவர்களுக்கு தேவையான நிவாரண உதவிகள் கிடைக்கவில்லை என்று தொடர்ந்து தங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டு வருவதுதான் நம்ம நேரடியாக வந்து காட்சியாகவே காமித்துக் கொண்டிருக்கிறோம். இதுதான் உண்மையான நிலை. தொடர்ந்து தமிழக அது அவர் ஒரு ஒரு பெண்மணி தெரிவிக்கும் போது கூட தெரிவித்தார், இந்த இந்த வழியாக வாகனங்கள் சென்ற போது கூட அந்த வாகனத்தை தடுத்து நிறுத்தினோம். ஆனால் மாவட்ட ஆட்சித்தலைவர் அந்த வாகனத்தை நிறுத்தாமல் உங்களுக்கெல்லாம் தர முடியாது என தெரிவித்து ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவரே சென்றுள்ளார். எந்த அளவிற்கு மன வேதனையாக நமக்கு இருக்குது என்பது அந்த பெண்மணி தெரிவித்த கருத்திலிருந்தே நமக்கு தெரிகிறது. ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் நேரடியாக மக்களுக்கு தேவையான இந்த காலங்களில், பேரிடர் காலங்களில் அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய வேண்டும் என்பதற்காக தான் ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர். ஆனால் அவரே இது போன்ற ஒரு வாகனத்தை பொதுமக்கள் அந்த பொதுமக்கள் தங்களுக்கு நிவாரண தொகையை தங்களது நிவாரண உதவிகளை செய்யுங்கள் என தெரிவிக்கும் போது வாகனத்தை நிறுத்தாமல் சென்று உள்ளது ஒரு மன வேதனை அளிக்கிறது. இதே போன்ற நிலைமைதான் நெல்லை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் மக்கள் குரலாக இருக்கிறது. உடனடியாக இந்த அரசு இவர்களுக்கு தேவையான நிவாரணங்களையும், குறிப்பாக இரவு நேரங்களில் அவர்கள் படுத்து தூங்குவதற்கு கூட போர்வை இல்லாமல் தங்கள் இந்த குளிர்காலத்தில் இருப்பதாகவும் தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். அதற்கும் தேவையான உதவிகளை தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் செய்ய வேண்டும் என்பதுதான் இங்குள்ள பகுதி மக்கள் கோரிக்கை உள்ளது. யோகேஸ்வரன்.
தொடர்ந்து பிற விவரங்களை இது தொடர்பாக சேகரித்துக் கொண்டே இருங்கள். இணைப்பில் இருங்கள். மீண்டும் உங்களை தொடர்பு கொள்கிறோம் செல்வராஜ்.